அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகளாரின் இறுதி நாட்கள் என்ற தலைப்பிலே நேற்றைய தினம் ஒரு சில செய்திகளை உங்கள் மத்தியிலே பேசப்பட்டுள்ளது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலும் மதீனாவிலும் ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்துச் சொல்லி, அதோடு ஆட்சியாளராகவும் இருந்து இருபத்தி மூன்று வருடங்கள் அந்த முஹாஜிர்களோடு, அன்சாரிகளோடு, நபித்தோழியர்களோடு, அந்த முஸ்லீம் மக்களோடு வாழ்ந்த அவர் இந்த மக்களிடத்திலே உலகத்திலே தன்னுடைய உயிரை விட மேலாக எண்ணக்கூடிய அளவுக்கு அன்பை பெற்றிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு அன்பை பெற்றிருந்த ஒரு தலைவர், ஒரு ஆட்சியாளர், அல்லாஹ்வுடைய தூதர், ஆன்மீக தலைவர், இப்படி பலவிதமான பொறுப்புகளை ஏற்ற அவர் நம்மை விட்டு பிரிய போகிறார் என்ற அந்த தகவல் மூடலாக சூசகமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன உடனே நெருங்கிய நபித்தோழர்கள் அழ துவங்கினார்கள். பரவலாக மதினா முழுவதும் இந்த செய்தி பரவுகிறது. அப்படி மதினா முழுவதும் அந்த செய்தி பரவுவதற்கு முன்னால் ஒரு சில சம்பவங்கள் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதா என்ற கடைசி ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய அந்த நிலையில் அந்த மக்களை நபித்தோழர்கள் மத்தியில் ஒரு பேருரை நிகழ்த்தினார்கள். அந்த உரை எப்படிப்பட்டதாக இருந்ததென்றால், ஒட்டுமொத்த இருபத்தி மூன்று வருட காலத்தினுடைய அத்தனை செய்திகளையும் உள்ளடக்கி சுருக்கமாக, இரத்தினச் சுருக்கமாக, உருக்கமாக மக்களிடத்திலே உரையாற்றினார்கள். அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்க வேண்டும், அவன் அல்லாதவைகளை வணங்கக்கூடாது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகிய நான் அல்லாஹ்வுடைய தூதராவேன். அதோடு மட்டுமல்லாமல் பெற்றோர்களிடம் நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள், மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்கள், கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்கள், ஹராமான காரியின் பக்கம் சென்று விடாதீர்கள், வட்டியை இறைவன் ஹராமாக்கி இருக்கிறான், விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள், கொலை செய்வது மிகப்பெரிய பாவமாகும், கடன் யாரிடத்திலாவது நீங்கள் பெற்றிருந்தால் உங்களுக்கு செலுத்த முடியும் என்றால் உடனடியாக செலுத்தி விடுங்கள், செலுத்த முடியாதவர்களுக்கு விட்டு கொடுத்து விடுங்கள் போன்ற பலவிதமான அறிவுரைகளை அல்லாஹ்வுடைய தூதர் அந்த அரஃபா பெருவழியிலே நீண்ட நெடிய உரை நிகழ்த்தினார்கள். அப்படி நிகழ்த்தி கொண்டிருந்த அந்த நிலையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே அந்த ஒட்டுமொத்த ஆயிரக்கணக்கான நபித்தோழர்கள் மத்தியிலே அல்லாஹ்வுடைய தூதர், நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய செய்திகளை எல்லாம் நான் சொல்லிவிட்டேனா அதற்கு நீங்கள் தான் சாட்சி என்று சொல்லுகின்ற பொழுது அந்த மக்கள் எல்லாம், நபித்தோழர்கள் எல்லாம், ஆம் அல்லாஹ்வுடைய தூதரே நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் என்று அங்கே பதிலளிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்கள் மத்தியிலே, நான் இங்கு சொன்ன இந்த செய்திகளை வந்திருக்கக்கூடிய நீங்கள் வராத மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்து விடுங்கள், அவர்கள் நீங்கள் சொல்லுகின்ற பொழுது உங்களை விட அதிகமாக விளங்கி கொள்ள வாய்ப்பு இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்கள் மத்தியிலே இவ்வளவு பெரிய உரை நிகழ்த்தி விட்டு இருக்கின்ற பொழுதுதான் அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான். அல் யௌம அக்குமல் துலக்கும் தீனக்கும் வ அத்துமம்து அலைக்கு நிஅமத்தி வ ரலீத்து லக்குமுல் இஸ்லாம தீனா. அல் யௌம அக்குமல் துலக்கும் தீனக்கும், இந்த மார்க்கத்தை இறைவன் முழுமைப்படுத்தி விட்டான். வ அத்மம்து அலைக்கும் நிஅமத்தி, அவனுடைய அருட்கொடைகளை நிறைவேற்றிவிட்டான். லக்கும் வ ரலீத்து லக்குமுல் இஸ்லாம தீனா, இஸ்லாமிய மார்க்கத்தை இறைவன் பொருந்தி கொண்டான் என்ற அந்த வசனங்கள் அருளப்படுகிறது. அந்த இறுதிக்கட்ட வசனத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் அங்கே ஓதி காண்பிக்கிறார்கள். இந்த நிலையில்தான் அல்லாஹ்வுடைய தூதர் மதினா அங்கே மக்காவிலிருந்து மதினாவுக்கு கிளம்புகிறார்கள். அப்படி கிளம்புகின்ற அந்த நிலையிலே மதினாவுக்கு சென்றதுக்கு பிறகு அப்பொழுது இருந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு அந்த நோயினுடைய தாக்கம், தலைவலி ஆரம்பமாகிறது. அப்படிப்பட்ட அந்த நோயினுடைய தாக்கம் ஆரம்பித்த அந்த நிலையிலே அல்லாஹ்வுடைய தூதர் பக்கி என்று சொல்லக்கூடிய அந்த மையவாடியிலே ஒரு ஜனாசா தொழுகை தொலை வைத்து விட்டு அடக்கம் செய்ததுக்கு பிறகு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்கு வருகிறார்கள். வீட்டுக்குள்ளே நுழைந்தவுடனே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அங்கே சொல்லுகிறார்கள், எனக்கும் கடுமையான தலைவலி தாங்கவே முடியவில்லை என்று சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தன் அன்பு மனைவியிடம், இந்த நோயினால் பாதிக்கப்பட்டு ஒருவேளை எனக்கு முன்னால் நீ இறந்து போய்விட்டால் உனக்கு கஃனிட்டு குளிப்பாட்டி தொலை வைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நானே செய்வேன் என்று அங்கே பதிவும் செய்கிறார்கள். அந்த வழியோடு தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாட்களை கழித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே இருக்கின்ற பொழுதுதான் அந்த நோயினுடைய தாக்கம் அதிகமாகிறது. எந்த அளவுக்கு அதிகமாகிறது என்றால், தாம் ஓய்வெடுக்க வேண்டும், அங்கே இங்கும் செல்ல முடியாத அளவுக்கு அந்த பாதிப்பு, உடலிலே எல்லா வலுவும் இழந்த ஒரு பலகீனம், அதனால் ஓய்வெடுக்க வேண்டும். அதற்கான இடம் அல்லாஹ்வுடைய தூதர் விரும்பக்கூடிய இடம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீடு. அதை அங்கே போய் தங்குவதற்கு மற்ற மனைவிமார்களிடத்தில் அனுமதி கேட்டு அனுப்பி வைக்கிறார்கள்.
மற்ற மனைவிமார்களெல்லாம் அனுமதி வழங்குகிறார்கள். அதன் அடிப்படையில் ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே அல்லாஹ்வுடைய தூ தூதர் அங்கே தங்கி அங்கே படுத்த வண்ணம் ஓய்வெடுத்து கொண்டு மற்ற மற்ற விஷயங்களை கவனித்து கொண்டிருக்கிறார். அவரால் ஏற்கனவே இருந்த ஆரோக்கியமாக எல்லா இடத்திற்கும் செல்ல முடியாத அளவுக்கு படுத்த படுக்கையாகி விடுகிறார். இந்த நிலையிலே திடீரென்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு தண்ணீர் ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டிலே ஒரு துணி அலசக்கூடிய பாத்திரம், அகலமான பாத்திரம் இருக்கிறது. அதை கொண்டு வந்து வைக்கிறார்கள். அதிலே தண்ணீர் ஊற்றியதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதரில் உட்கார்ந்து கொள்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் மீது தண்ணீரை ஊற்றுகிறார்கள். போதும் என்று சொல்லி அங்கே எழுந்து நின்று மக்களுக்கு அவ்வப்பொழுது உபதேசம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஏன் இந்த மாதிரி உபதேசம் செய்கிறாங்க? ஒரு குடும்பத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் கடைசி நேரத்தில் மரணிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சுன்னா என்ன சொல்லுவாங்க? நான் அவனை பார்க்கணும், இவங்களை பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும் போல இருக்கு, எல்லாத்தையும் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? நம்ம போக போகிறோம், நமக்கு மௌத்து வரப்போகுது அப்படிங்கிறத உணர்ந்த அவர்கள் தன் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களையெல்லாம் பார்க்க நினைப்பார்கள். அதே போல யாரிடத்தில் சொல்ல வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஆன்மீக தலைவர், நாட்டினுடைய ஆட்சியாளர், அவருடைய பார்வை எப்படி இருக்கிறது? தன்னுடைய மரணத்திற்கு பிறகு கடைசியாக சொல்ல வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லிவிடலாம் என்பதற்காக அவ்வப்பொழுது இந்த நோயினுடைய தாக்கம் இருந்த நிலையில் அங்கங்கே அப்பப்போ எழுந்திருச்சு உபதேசம் செய்து கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த உபதேசம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையிலே அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு பாதிப்பு. என்ன பாதிப்பு? ஏற்கனவே கைபர் யுத்தத்திலே விஷம் தேய்க்கப்பட்ட அந்த இறைச்சியை சாப்பிட்டதினால் ஏற்பட்ட பாதிப்பு. அந்த கைபர் போரிலே வெற்றியடைந்ததுக்கு பிறகு ஒரு யூத பெண்மணி உணவு கொடுத்து அனுப்புகிறார்கள், இறைச்சி. அந்த இறைச்சியிலே விஷம் தேய்க்கப்பட்டது தெரியவில்லை, சாப்பிடுகிறார். பக்கத்தில் ஒரு நபித்தோழரும் சாப்பிடுகிறார். விஷம் தேய்க்கப்பட்டது தெரிந்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சாப்பிடாமல் நிறுத்தி விடுகிறார்கள். பக்கத்தில் இருந்த நபித்தோழர் சாப்பிடுகிறார், அவர் அங்கே இறந்தே போய்விடுகிறார். இந்த நிலையில உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த யூத பெண்மணியை அழைத்து வர சொல்லி விசாரணை செய்கிறார்கள். அந்த பெண்மணியை நான் கொல்லட்டுமா அப்படிங்கிறாங்க. வேண்டாம் அப்படின்ட்டு, எதற்காக இப்படி செய்தாய் என்று கேட்கின்ற பொழுது, நீங்கள் உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய தூதரா அல்லது சாதாரண நாட்டினுடைய மன்னரா என்று நான் தெரிந்து கொள்வதற்காக இவ்வாறு செய்தேன். சாதாரண மன்னராக இருந்தால், மனிதராக இருந்தால் இந்த விஷம் உங்களுக்கு பாதிப்பை உண்டாக்கி நீங்கள் இறந்து போயிருப்பீர்கள். அல்லாஹ்வுடைய தூதராக இருந்தால் இறைவன் உங்களை காப்பாற்றுவான், அதற்காகத்தான் இவ்வாறு செய்தேன் என்று பதில் சொல்லிவிட்டு போய்விடுகிறார்கள், மன்னித்து விடுகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அந்த வழி எப்படி இருந்ததென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், என் இதயத்தின் இரத்த குழாய் துண்டிக்கப்படுவதை நான் உணரும் நேரம் இது என்று சொல்கிறார்கள். அவ்வளவு பெரிய வலி.
அவ்வளவு பெரிய ஒரு வேதனை. அந்த வேதனையோடு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்களுக்கு தொலை வைக்கக்கூடிய ஒரு நேரம் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த நேரம் வரைக்கும் ரசூலுல்லாஹ் தொலை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த தலைவலியோடு தான் தொலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் மௌத்தா போற வரைக்கும் அவங்க தான் இமாமத்து. அதனால ஒவ்வொரு நேர தொழுகைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அதே போல இந்த வலியோடு அங்கே படுத்து கொண்டிருக்கிறார்கள். நல்லா முடியாத நிலையிலே படுத்து உறங்கி கொண்டிருக்கிறார்கள். திடுக்குற்று எழுந்து தொழுது விட்டீர்கள் என்று கேட்கிறார்கள். நபித்தோழர்கள் இல்லை அல்லாஹ்வுடைய தூதரே என்ன உடனே கொஞ்சம் தண்ணீர் பாத்திரத்தை எடுத்து வைக்கப்படுகிறது. அங்கே உளி செய்வதற்காக செல்லுகிறார்கள். சென்று உளி செய்ய துவங்குகிறார்கள். உளு செய்ய செய்ய மயக்கமுற்று விடுகிறார்கள். திரும்பவும் சுதாரித்து எழுந்து பார்க்கின்ற பொழுது தொழுது விட்டீர்களா என்று கேட்கின்ற பொழுது மீண்டும் அதே போல ஒளி செய்ய முயற்சி செய்கிறார்கள், மயக்கமுற்று விடுகிறார்கள். மூன்றாவது தடவையாக அல்லாஹ்வுடைய தூதர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொழ வைக்கும்படி கட்டளையிடுகிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இமாமாக நின்று ஒட்டுமொத்த மக்களும் பின்னால் நின்று தொழுது கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நல்ல ஒரு சுதாரிப்பு வந்த உடனே என்னை இந்த தொழுகைக்கு அழைத்து செல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். அங்கே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார்கள். இருவரும் சேர்ந்து தாங்களாக அங்கே அழைத்து செல்கிறார்கள். அப்படி அழைத்து செல்லுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் தூக்கி செல்லப்படுகிறார்கள். அவருடைய உடலிலே வலுவில்லை, பலம் இல்லை, சக்தி இல்லை, ஆற்றல் இல்லை. அதனால் அவர்களால் கால் ஊன்றி நடக்க முடியாத நிலையிலே அங்கே தூக்கி செல்லப்படுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கால் பாதங்களுடைய விரல்கள் அந்த பாலைவன மணலிலே கோடு போட்டு வந்தன என்ற செய்தியை படிக்கின்ற பொழுது நம்முடைய உள்ளமெல்லாம் கலங்குகின்றது. எதை நினைத்து தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் வயதாகி விட்டது, எல்லோருக்கும் வயதானால் பலம் கொண்டிதான் போகும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த வய கடைசி நேரத்திலும் அந்த தலைவலியோடு உடல் வலுவில்லாத நேரத்திலும் கூட அந்த ஜமாத்து தொழுகையில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற பேராவல் கொண்டவராக அந்த ஜமாத்துக்குள்ளே சென்றார் என்றால் அல்லாஹ்வுடைய தூதருடைய இரையச்சம் எங்கே? அவர்கள் ஜமாத் தொழுகையில் கலந்து கொள்ளக்கூடிய ஆர்வம் எங்கே? கடைசி நேரத்திலும் இறைவனுக்கு செய்ய வேண்டிய அந்த வணக்க வழிபாடு நிறைவேற்றியதில் அவர் கொண்ட பேராவல் எங்கே? நாம் எங்கே? சின்னஞ்சிறு வலிகள் வந்துவிட்டாலே நாம் அப்படியே வீட்டோடு வீட்டாக இருந்து கொள்கிறோம். சின்ன சின்ன உடல் வலி வந்துவிட்டால், தலைவலி வந்துவிட்டால், பல்வலி வந்துவிட்டால், ஏதாவது ஒன்று வந்துவிட்டால் உடனே அதை சாக்கா கொண்டு பல நேர தொழுகைகளை விட்டு விடுகிறோமே. ஆனால் மறுமையிலே அதை பற்றித்தானே முதல் கேள்வி இருக்கிறது. மறுமையிலே இறைவனுடைய முன்னிலையிலே நிற்கக்கூடிய அந்த நேரத்தில் இறைவன் கேள்வி கேட்கக்கூடிய முதல் கேள்வி கடமையான வணக்க வழிபாடுகளை பற்றி கேட்கக்கூடிய முதல் கேள்வி தொழுகை பற்றி தான். அந்த தொழுகை சரியாக இருந்ததென்றால் மற்ற விசாரணை இலகுவாக்கப்படும். அந்த தொழுகை அவன் சரியான தொழவில்லை என்றால் மற்ற விசாரணை கடுமையாக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை விடுத்தார்களே. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கிறான், ஓ அகீமுஸ் ஸலா, தொழுகை நிலைநாட்டுங்கள் என்று சொல்கிறானே. நாம் நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறோமா?
அந்த தொழுகையில் கவனமற்று இருந்தால் மறுமையில மிகப்பெரிய ஒரு தண்டனை இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை விடுத்தார்களே. எனக்கு கனவிலே எடுத்து காட்டப்பட்டது. அவ்வாறு எடுத்து காட்டப்படுகின்ற பொழுது ஒரு மனிதனுக்கு வேதனை செய்யப்படுகிறது. அவனுடைய தலையில மிகப்பெரிய பாறாங்கல் எடுத்து போடப்படுகிறது, தலை சுக்குநூறாகிறது, வேதனை தாங்க முடியாமல் அவன் வேதனைக்குள்ளாக்கப்படுகிறான். திரும்பவும் அந்த கல் மீண்டும் கொண்டு வரப்பட்டு மீண்டும் போடப்படுகிறது. இந்த வேதனை எதற்காக என்று கேட்கப்படுகின்ற பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, பள்ளிவாசலில் பாங்கு சொல்லப்பட்டதுக்கு பிறகு உறங்கியவன் திரும்ப குரானை படித்து அதன்படி வாழாதவன். நமக்கு அருளப்பட்ட அந்த திருக்குரானை எத்தனை பேர் மொழியாக்கத்தோடு படித்திருக்கிறோம், உள்வாங்கிக் கொண்டிருக்கிறோம்? சிந்தித்து பாருங்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நேரத்திலும் தொழுகையில் பங்கெடுக்கிறார்கள் என்றால் அது போன்ற ஒரு முன்மாதிரி வேறு யாராலும் இருக்க முடியாது. அவரிடத்திலிருந்து நமக்கு பல படிப்பினைகள் இருக்கிறது. அதுபோல நாமும் தொழுகை விஷயத்திலே மிக பேணுதல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில் படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்படியே ஊருக்குள்ளே போகிறாங்க. அப்படி போய் கொண்டு வருகின்ற பொழுது அங்கே அன்சாரி தோழர்கள் இந்த செய்தியெல்லாம் பரவலாக ஊர் பூரா போயிருச்சு. ரசூல்லா மிக முடியாத நிலையில் இருக்கிறார், அவர் எப்பொழுது வேண்டுமானாலும் உயிர் பிரியலாம், நம்மை விட்டு பிரியலாம் என்ற அந்த செய்தி ஊரெல்லாம் பரவுகின்ற பொழுது ரசூல்லாவோடு மிக நெருக்கமாக இருந்த நபி தோழர்கள், அவர்கள் மீது அளப்பரிய அன்பை வைத்த அன்சாரி தோழர்கள் ஒரு இடத்தில் உட்கார்ந்து அழுகிறார்கள். இதை பார்த்துவிட்டு ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது, அல்லாஹ்வுடைய தூதர் ஹயாத்தாக இருக்கின்ற பொழுது இறைவனிடத்திலிருந்து வகி வந்தது, அவர்கள் இறந்து போய்விட்டால் அந்த வகி செய்து நின்றுவிடும் என்று அதை சொல்லி சொல்லி அழுகிறார்கள். ஏனென்றால் அல்லாவிடம் இருந்து அருளப்பட்ட அந்த இறை செய்தி அந்த நபித்தோழர்களை பல விதங்களில் மாற்றியது. பாவங்களில் இருந்த அந்த நபித்தோழர்களெல்லாம் மீண்டு வந்தார்கள். அறியாமை கால ஜாகிலியா நடவடிக்கையில் இருந்த அத்தனை நபித்தோழர்களும் திருந்தினார்கள். போதை, மது போதை போன்றவைகளுக்கு அடிமையாக இருந்த அவர்கள் அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்பதற்காக அதை தூக்கி எறிந்தார்கள். இப்படி அல்லாஹ்வுக்காக அள்ளி தாருங்கள் என்று சொன்ன உடனே அதற்காக உழைத்து அதன் மூலமாக கிடைத்ததை தர்மமாக கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட அந்த வகி என்பது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தந்தது, தக்குவாவை தந்தது, இறையச்சத்தை தந்ததால் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த மரணம் என்பது அவர்களால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கேட்ட உடனே நேராக எழுந்திருக்கிறார்கள். தண்ணீரை எடுங்கள் என்று சொல்லிவிட்டு முகத்தை கழுவிவிட்டு நேராக மிம்பரில் ஏறி நின்று மக்களை பார்த்து சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? அவ் யன்ஃபஉஹு ஃபயல் ஃபல் யகுல் மின் முஹ்சினிஹிம் வயதஜாவஸ் அன் முஸ்ஈஹிம். என்ன சொன்னார்கள் தெரியுமா?
நபித்தோழர்கள் மத்தியில் சொல்றாங்க, எனக்கு பின்னால் இந்த அன்சாரிகள் நலவை செய்தால் அந்த நலவை எடுத்துக்கொள்ளுங்கள், நன்மையான விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்க, ஒருவேளை அவர்கள் தவறு செய்தால் அதை மன்னித்து விடுங்கள் என்று அன்சாரி தோழர்கள் மீது தான் வைத்திருக்கக்கூடிய நேசத்தை வெளிப்படுத்தி தனக்கு பின்னால் அவர்களை அவமதித்து விடாதீர்கள், அவர்களிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று நிறைய செய்திகளை அங்கே பதிவு செய்கிறார். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தில் மிக முன்னெச்சரிக்கையோடு இருந்தார்கள். எந்த விஷயத்தில்? தான் மரணித்ததுக்கு பிறகு தன்னுடைய கபரை எந்த காலத்திலும் வணங்கிவிடக் கூடாது என்பதிலே மிக கவனமாக இருந்த அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்திலே ஒரு செய்தியை பதிவு செய்கிறார். என்ன செய்தி? லஅனல்லாஹுல் யஹூத வன் நசாரா இத்தஹது குபூர அம்பியாஇஹிம் மஸ்ஜிதன். நசாராக்களையும் யகூதிகளையும் அல்லாஹ் சபிப்பானாக, அவர்கள் நபிமார்களுடைய கபரை வணங்குமிடமாக ஆக்கி கொண்டார்கள். ஒவ்வொரு இறை தூதரும் இறந்ததுக்கு பிறகு அந்த நம்பிக்கை கொண்ட அந்த மக்கள் அந்த இறந்து போன அந்த இறை தூதருடைய அடக்கத்தலத்தை வணக்கத்தலமாக ஆக்கி வணங்கி அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தவர்களாக ஆகி போனார்கள். அதனால் இந்த யகூதிகளும் நஸ்ராக்களும் கிறிஸ்தவர்களும் யூதர்களும் இப்படி இணை கற்பித்ததாக ஆகிவிட்டதால் அல்லாஹ் அவனை சபிப்பானாக என்று ரசூல்லா எச்சரிக்கையோடு செய்தியை சொல்றாங்க. அதோடு இரு கைகள் ஏந்தி ரசூல்லா கேட்டாங்க துவா, அல்லாஹும்ம லா தஜ்அல் கபரி வசனன், இறைவா எனது கபரை வணங்கும் இடமாக ஆக்கிவிடாதே என்று சொல்லக்கூடிய செய்தி அபுதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள் என்றால், இது போன்று அல்லாஹ்வுடைய தூதர் இறப்பதற்கு முன்னால் நபித்தோழர்கள் மத்தியிலே என்னுடைய கபரை வணங்கும் இடமாக ஆக்கிவிடாதே என்று பிரார்த்தித்தது மட்டும் இல்லாத இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் இறந்ததற்கு பிறகு இந்த மக்கள் அவருடைய அடக்கத்தலத்தை வணங்கி இருப்பார்கள். இன்னைக்கு நாம சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம் இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரை இன்றைக்கு யாரும் வணங்குவது கிடையாது. அவர்தான் உலகத்திலேயே இறைவனை அதிகமாக அஞ்சிய ஒரு இறை தூதர், இருக்க நேசர்களிலேயே உயர்ந்த இடத்தை பெற்றவர். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதருக்கு அந்த கபருக்கு அங்கே தர்கா என்று ஒன்று கிடையாது. அங்கே போய் கையேந்தினால் தடுக்கப்படுவோம், அடி அடி கொடுக்கப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைக்கு தமிழகம், கேரளா போன்ற பல்வேறு பகுதிகளிலே அதற்கு பின்னால் வந்த நல்லடியார்கள் என்று சொல்லக்கூடிய நபர்கள் இன்றைக்கு வணங்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அல்லாஹ் குரான்ல இது போன்று வணங்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்து மரணித்தால் மறுமையிலே நஷ்டத்தை தான் அலைவார்கள். இன்ன ஷிர்கல் லதுல்முன் அலீம், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பது மிகப்பெரிய ஒரு அநீதி. இன்னல்லாஹ லா யக்ஃபிரு யுஷ்ரிக பிஹி ஷையன், அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தல் மிகப்பெரிய பாவம், அல்லாஹ் அதை மன்னிக்கவே மாட்டேன் என்று சொல்கிறான்.
இப்படிப்பட்ட நிலையில இந்த சமுதாயத்திற்கு இன்னமும் சொல்ல வேண்டியது இருக்கிறது என்பதை ஒரு செய்தியாக நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்த படுக்கையாக எழுந்திருக்க முடியாத நிலையிலே கடைசியாக அல்லாஹ்வுடைய தூதர் அங்கே மஸ்ஜித் நபி பள்ளிவாசல் தொலை வைத்து விட்டு வருகிறார்கள். படுத்த படுக்கையாகிறார்கள். ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அருகில் அமர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ரொம்ப முடியாத நிலை. இந்த நிலையில அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய மார்பின் மீது அல்லாஹ்வுடைய தூதருடைய தலையை அப்படி சாய்த்து வைத்துக் கொள்கிறார்கள். நுரையீரலுக்கும் நெஞ்சுக்கும் இடையே அல்லாஹ்வுடைய தூதருடைய தலையை நான் வைத்து கொண்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் என் முகத்தை பார்த்து என் அருகில் இருந்த அப்துல் ரஹ்மான் சகோதரன் அப்துல் ரஹ்மானை பார்த்தார்கள். பார்த்து கொண்டே இருந்தார்கள். நான் புரிந்து கொண்டு மிஸ்வாக்கு வேண்டுமா என்று நான் கேட்டேன். ஆமாம் என்று தலையசைத்தார். அந்த மிஸ்வாக்கு குச்சியை வாங்கி நான் மென்று அல்லாஹ்வுடைய தூதரிடம் கொடுத்தேன். அவர் பல் துலக்கி வாய் கொப்பளித்து முகத்தை கழுவிக்கொண்டே இருந்தார். அப்படிப்பட்ட அந்த கடைசி சக்கராத்து நிலையிலே அல்லாஹ்வுடைய தூதர் அதிக அதிகமாக பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹும் மகுஃபிர்லி, இறைவா என்னுடைய பாவத்தை மன்னித்து விடுவாயாக. கேட்டவாருங்க, இவ்வளோ பெரிய துவாவை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இறைவா என்னுடைய பாவத்தை மன்னித்து விடுவாயாக அப்படின்னு துவா கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த நிலையில ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இவ்வளவு பெரிய வேதனையை அனுபவிக்கிறாங்களே, நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களே, அவங்களுக்காக நாம் நோயாளிகளுக்காக வே ஓதக்கூடிய அந்த துவாவை ஓதுவோன்னு சொல்லி அவங்க துவாவை ஓதுறாங்க. அல்லாஹும ரப்பன்னாசி முதுகுபல் பக்ஷி இஷ்ஃபி அந்த ஷாஃபி லா ஷாஃபிய இல்லா அந்த ஷிஃபா அன் லா யுகாதுரு சகமா என்று சொல்லக்கூடிய அந்த பிரார்த்தனை ஓதுகிறார்கள். இறைவா, மனிதர்கள் இரட்சகனே, நோய்களை நிவாரணம் செய்ய செய்யக்கூடியவனே, இவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நோயை முழுமையாக குணப்படுத்துவாய் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் அந்த கையிலே ஊதி தடவுவதற்காக முயற்சி செய்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படியே அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய கைகளிலிருந்து கையை உருவிக்கொண்டு கீழே அப்படியே வைத்து விடுகிறார்கள். துவா செய்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த துவாவில் கடைசியாக அவர்கள் சொன்ன வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வஜால யகூலு ஃபி ரஃபீக்கில் ஆலா, இறைவா உயர்ந்த தோழர்களுடன் என்னை எழுப்புவாயாக என்று திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருந்த நிலையிலே அப்படியே அவருடைய உயிர் பிரிந்து போகிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உற்று பார்க்கிறார், உயிர் போய் இருக்கிறது. இன்னா லில்லாஹி வ இன்ன இலைஹி ராஜியூன், நாமெல்லாம் அல்லாஹ்வுக்குரியவர்கள், அவனிடத்திலே செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு இருபத்தி மூன்று வருட காலத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு ஆட்சியை செய்தார், மக்களை வென்றெடுத்தார். பேரரசுகளெல்லாம் பெரிய பெரிய ஆட்சி செய்யக்கூடியவர்களெல்லாம் பெரும் படைகளெல்லாம் இருந்த அவர்களெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருடைய படை என்று வருகின்றபோது அஞ்சுகிறார்கள். அதோடு மட்டுமில்லாமல் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மக்களிடத்தில் நற்பெயரை பெற்றார்கள், நற்குணம் உள்ளவர்களாக வாழ்ந்தார்கள். அந்த மக்களுக்கு என்ன சொன்னார்களோ அதன்படி செய்து அதே போல் வாழ்ந்து எளிமையான வாழ்க்கையோடு இருந்து அவர்கள் கடைசியாக மரணிக்கின்ற பொழுது ஒரு யூதருக்கு தன்னுடைய கவசத்தை அடமானம் வைத்த நிலையிலே மரணித்தார்கள். அவ்வளவு பெரிய ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்த முதல் தலைவர் என்றால், உலக தலைவர் என்றால், மா மனிதர் என்றார் அவர் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதரை நாம் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு பிறகு ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் மீது உண்மையான நேசம் என்பது எதுவென்றால் அவர் சொன்னபடி நாம் வாழ்வதுதான். ரசூலுல்லாவை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். லக்கது கான லகும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமில் ஆகிர வ தக்கரல்லாஹு கஸீரா. அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பி அல்லாஹ்வை அதிகம் தியானம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் சிறுநீர் கழிப்பதிலிருந்து ஆட்சி நடத்தும் வரை அனைத்திலும் முன்மாதிரி இருக்கிறது. அவருடைய வாழ்வியலை நம்முடைய வாழ்க்கையாக எடுத்துக்கொண்டு நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்படி நாம் நடைமுறைப்படுத்தினால்தான் இறைவனுடைய நேசத்தையே பெற்ற முடியும். வ இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபியூனி யுஹிப்புக்குமுல்லாஹு யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் இந்த தூதரை பின்பற்றுங்கள், அல்லாஹ் நேசிப்பான். யார் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுகிறார்களோ, யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ அத்தீஉர் ரசூல், நம்பிக்கை கொண்டோரே அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். வலா துபித்துலு ஆமாலுக்கும், உங்கள் அமல்களை வீணாக்கி விடாதீர்கள். நாம் செய்யக்கூடிய எந்த வணக்க வழிபாடாக இருந்தாலும் அனைத்து வணக்க வழிபாடுகளையும் அல்லாஹ்வும் தூதரும் சொன்ன அடிப்படையில் உள்ளதை எடுத்து செய்தால் அது மறுமையில வெற்றி தரும். அப்படிப்பட்ட அந்த அமல்களை செய்து இறை தூதரை ஏற்று அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக நம்முடைய மரணம் வந்தால் அந்த மரணத்துக்கு பின்னால் உள்ள அந்த மறுமை வாழ்விலே இந்த அல்லாஹ்வுடைய தூதரோடு சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.